அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி முதல் யோகத்தின் உச்சியை தொடப்போகும் துலாம் ராசி. இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே துலாம் ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதன் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். விருச்சகத்தில் செவ் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்குரிய சுக்கிரன் பனிரெண்டு இருந்தாலும் பரிவர்த்தனை பலம் பெறுகிறாருங்க. புதனும் சூரியனும் உங்களுடைய ஜென்ம ராசியில் இணைந்து உங்களுடைய ராசிக்கு புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த நவம்பர் மாதம் அமைகிறதுங்க. குரு தொழில் ஸ்தானத்திலிருந்து ராசி இரண்டாம் இடத்தை பார்ப்பதும் அங்கே செவ்வாய் இத்தருணங்கள்ல ஆட்சி பெறுவதும் நல்ல ஒரு அமைப்புங்க. இதனால் துலாம் ராசினியர்களான உங்களுக்கு வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. கண்டிப்பாக வீடு மனை விற்பனை லாபகரமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கும் துலாம் ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. பிள்ளைகளின் வேலை கல்வி நிலையங்களில் முன்னேற்றம் உண்டு. அது குறித்து எடுத்த முடிவுகள் சாதகமாக பலன் தருங்க. மங்களக்காரி நடக்க வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவுகள் அந்யோன்யமாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் ஏற்பட இருக்கு. குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக மூன்றாம் நபரின் தலையீட்டால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எந்த ஒரு முயற்சி நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. வருமானம் அதிகரித்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் உண்டுங்க.
ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரித்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் இருக்கதாங்க செய்யும். கூடுமான வரைக்கும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிலருக்கு மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற வேண்டியிருக்கும். பெண்களால் பிரச்சனைகள் உண்டு. பிறருக்கு வாக்கு கொடுத்து அவஸ்தை பட வேண்டாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினால் தொல்லை உண்டு. இயந்திரங்கள், வாகனங்கள் பழுது ஏற்படலாம். ஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. கூடுமான வரைக்கும் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. துலாம் ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் எந்த ஒரு காரியத்தையும் தடாலடியாக மேற்கொள்ளாமல் சற்று அனுசரித்து விட்டு கொடு பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்களை மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. துலாம் ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே சனி பகவான், ராகு, செவ்வாய் ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைவரும் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறாங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. செலவுகள் அதிகமாக இருந்தால் பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வார் சுக்கிரன். குடும்ப சூழ்நிலை அமைதி நிலவுங்க. தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சிறு சுப நிகழ்ச்சிகளுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையினுடைய வரவு குடும்பத்தில் குதூகலத்தை ஏற்படுத்துங்க. துலாம் ராசியில் பிறந்து திருமணமாகியுள்ள பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு கிரக நிலைகள் சிறந்த சுபபலம் பெற்று திகழுதுங்க. மணமாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதை சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஜீவனக்காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையால் பலப்படுத்துவதால் பலருக்கு உத்தியோக உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தற்போது நடைபெறும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப இந்த உயர்வு அமையுங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றம் ஏற்படக்கூடும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து வரும் அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றியும் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் அனைத்துமே சாதகமாக இருக்குதுங்க. படிப்படியாக விற்பனை லாபமும் அதிகரிப்பதை அனுபவத்துல உங்களால் காண முடியுங்க. புதிய துறைகள்ல முதலீடு செய்வதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். எந்த ஒரு முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிமாநில பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு பிரயாணங்கள் லாபகரமாக இருக்கும் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அதிக முயற்சியின்றி நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்கு. பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம திரைப்படத்துறையினருக்கு லாபகரமான ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. குறிப்பா தயாரிப்பாளர்கள், அது மட்டும் இல்லாம புதிய தயாரிப்புகள்ல முதலீடு செய்யலாங்க, லாபம் நிச்சயம் கிடைக்கும். இருந்தாலும் கூட படங்களை தயாரிப்பதற்கு முன்னர் கருத்திற்கு, அதாவது கதையினுடைய கதைக்கு அதிக கவனம் கொடுப்பது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே அரசியல் துறையினர் தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் அனுகூலமான பாதையில வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருக இருக்கு. கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. மிகப்பெரிய அரசியல் கட்சி ஒன்றிலிருந்து அழைப்புகள் வரும் என்பதை சுக்கிரனுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல இந்த மாதத்தின் கடைசி வாரத்தில் உயர்மட்ட தலைவர்கள் ஒருவருடன் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு புதிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அப்போது போட்டிகள்ல நிதானமாக பேசுவது மிக மிக நல்லதுங்க. அதே போல் எதிர்காலத்திற்கு நல்லது. இல்லாவிடில் உங்களுடைய கட்சியிலேயே பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். வாக்குஸ்தானத்திற்கு சிறி தோஷம் ஏற்படுதுங்க. அதனால் கவனம், அதாவது பேச்சில் அதிக கவனம் அவசியங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் மூன்றாம் வாரத்திலிருந்து அனுகூலமாக மாறுகின்றன. ஆதலால் முதல் இரண்டு வாரத்தில் படிப்பில் கவனம் குறைய கொடுங்க. சக மாணவர்களினால் பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. கடைசி இரண்டு வாரங்கள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த விவசாய துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பிரச்சனை எதுவும் இருக்காது. பழைய கடன்கள் நீடிப்பதால் மன அமைதி குறையும் கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பிரச்சனை என்று எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. வேலைக்கு சென்று வரும் மனிதருக்கு பணிச்சுமை அதிகரிக்க இருக்கு. ஒரு சிலருக்கு தருணங்கள்ல பொறுமை இழக்க நேரிடும். கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. மான மாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட அந்த வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அதிக கவனம் மிக மிக நல்லது. இக்காலகட்டம் முழுவதுமே நன்மையும் பிரச்சனைகளும் மாறி மாறி வருங்க. சிரமங்கள் ஏற்படும் போது பொறுமை மற்றும் நிதானம் அவசியம். வயிறு வறியோருக்கு அன்னதானம் அளித்தல் மிக மிக உயர்ந்த புண்ணிய பலனை தரவல்லதுங்க. பசுவிற்கு பசும்புல்லை அல்லது அகத்திக்கீரை கொடுப்பது மகத்தான பலனை கொடுக்குங்க. தேவை திடமான நம்பிக்கையும் பக்தியும் மட்டுமே தாங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சஷ்டி விரதம் அனுஷ்டிப்பது மிகச்சிறந்த பரிகாரமாகும். கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.